வரி புலி உடையில் இவள் தமிழழகே.
நமது திருச்சுழி தொகுதியினுடைய முக்கள கிராம உடன் பிறந்தார்களே, நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்துக்கு அனுமதி வழங்கிய காவல்துறை அதிகாரி அவர்களே, நாம் தமிழர் கட்சி என்ன செய்து கொண்டு இருக்கின்றது, ஓரம் சாரம் நின்று ஒட்டு கேட்கும் உளவுத்துறை அதிகாரி அவர்களே, ஒரு சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்து இது ஒரு கூட்டமல்லாமல் ஒரு மாநாடாக மாற்றிய முக்குளத்தில் நாம் தமிழர் கட்சி உறவுகளே, இங்கே வியாபாரம் செய்யும் வியாபார என் உடன் பிறந்தார்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என் மாலை வணக்கம். இந்த முக்கள கிராமம் என்பது என் பாட்டனார் பிறந்த ஊர். இந்த பாட்டனார் பிறந்த ஊரில் எனக்கு ஒரு வாய்ப்பளித்த முக்குளத்தின் நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாது இந்த முக்கள கிராமத்தில் நெஞ்சுக்கு நேராக நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை விளக்கங்களை என் உடன் பிறந்தார்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் பணம் கொடுத்து வரவில்லை இந்த கூட்டத்திற்கு. இன்று காலை சரியாக ஒரு எட்டு மணி அளவிலே முக்குளத்தில் கூட்டம் நடக்கிறது, நாம் தமிழர் கட்சி கூட்டம் என்று ஒரு காத்து அலையில் வந்து காதில் விழுந்தது. உடனே தம்பியை தொடர்பு கொண்டு, தம்பி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு. ஆனா சில எல்லாத்தையும் பத்தி நான் பேசல, எல்லாத்தையும் பத்தி தம்பிமார்கள் பூரா கோபமா இருக்காங்க, எல்லாத்தையும் பத்தி நான் பேசல. சில வரலாற்று உண்மைகளை உங்களிடம் எடுத்து கூறி இந்த ஆவரங்காடு கார்த்திக் அவர்களுக்கு ஒரு வலுசேர்க்கும் விதமாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு உங்கள் மத்தியிலே நான் உரையாடி கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். திட்டமிட்டு சதி ஒன்று நம்மளை சூழ்ந்து கொண்டுள்ளது. ஒரு பக்கம் தமிழன் வரலாறு, தமிழன் துன்பங்களை தேடி தேடி அளிக்கப்பட்டு வருகிறது. மறுபுறம் நவீன கலாச்சார புரட்சி என்ற பெயரில் சில கருப்பு ஆடுகள் தமிழர் பண்பாட்டை சிதைத்து சின்னாபின்னமாக்கி கொண்டு வருகிறது. தமிழை புகட்டி நம் வரலாறை கூறி இந்த மண்ணில் அறத்தின் பிள்ளைகளாக வளர்க்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை மறந்து விடாதீர்கள். என உடனே நான் வந்து ரொம்ப பேசுவேன். ஆனா அண்ணன் தம்பிக்காக ரொம்ப பேச வேண்டியிருக்கு. நான் வந்து அணில் குஞ்சு காக்கா குஞ்சு எல்லாம் பத்தி பேச வரல நான். ஏன்னா இப்ப சொன்ன பத்தில கருப்பு ஆடுன்னு சொன்ன பத்தில, இந்த கருப்பு ஆடை களம் இறக்கியது திராவிட முன்னேற்ற கழகம், மறந்துவிடக்கூடாது. இந்த கருப்பு ஆடை களம் இறக்கியது, இந்த அணில் குஞ்சை களம் இறக்கியது திராவிட முன்னேற்ற கழகம், மறந்துவிடவே கூடாது. ஒன்று சொல்லுகிறேன், வரலாற்றில் மறக்க முடியாத விஷயம் ஒன்று சொல்கிறேன். என் அன்பார்ந்த உறவுகளை நீங்க கேட்டுக்கங்க.
அண்ணா அவர்கள் இந்த மண்ணில் திராவிடத்தை ஊண்டும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி அந்த கட்சி உருவான காலம் அது. அதே வருஷம் பதினெட்டாம் தேதி ரவிசன் பூங்காவிலே ஒரு பெயர் ஒட்டப்பட்டிருந்தது. அந்த பெயரில் பதிமூன்றாவது இடத்தில் இருந்தவர் கருணாநிதி. பனிரெண்டு பனிரெண்டாவது இடத்திலிருந்து பதிமூணாவது இடத்தில் இருந்த கருணாநிதிக்கு எப்படி இவ்வளவு சொத்து வந்துச்சு? அந்த பனிரெண்டு பேரும் தமிழர்கள். அவர்கள் வீழ்த்தப்பட்டார்கள், இவர் வாழ்த்தப்பட்டார். நம்மள ரெண்டே ரெண்டு விஷயத்துல முடக்கிட்டான் இந்த திராவிட. ரெண்டே ரெண்டு விஷயத்துல நம்மளை முடக்கிட்டான். ஒண்ணு, சன் தொலைக்காட்சி. என் உடன் பிறந்தார்களே நல்லா கேட்டுக்கங்க. சன் தொலைக்காட்சி ஆரம்பிச்சது எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ரெண்டுல. அந்த சன் தொலைக்காட்சியை உலகம் முழுக்க பரவ செய்ய வேண்டும். அப்படி என்றால் அதற்கு எத்தனை கோடி ரூபாய் நமக்கு தேவைப்பட வேண்டும். அப்ப என்ன செய்யணும்? மக்கள் மத்தியிலே சன் தொலைக்காட்சியை இலவசமாக கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்து விட்டாச்சா, அதே தொலைக்காட்சியை நம் ஆத்தாளும் அக்களும் பிள்ளைகளும் பார்க்க வேண்டும், பெண் பிள்ளைகள் எல்லாம் பார்க்க வேண்டும் என்பதற்காக கருணா கலைஞர் தொலைக்காட்சியின் ஒன்றை மக்கள் வரிப்பணத்தில் கொடுத்து மக்களை நம்ம நம்ம பிள்ளைகளை வந்து அடிமைப்படுத்தி விட்டார்கள். மறுபுறம் மதுக்கடையை திறந்து குடிக்க வைத்தவர் ஐயா கருணாநிதி அவர்கள். மதுவை ஒழிப்பேன், பூர்ண மது விலக்கு கொண்டுட்டு வருவேன் என்று சொன்னவர் கருணாநிதி. அதே அவர் புதல்வனும் சொன்னார். செய்தார்களா? செய்ய மாட்டார்கள். என் உடன் பிறந்தார்களே, தங்கம் விலை ஒவ்வொரு நாளும் உயர்ந்து கொண்டிருக்கின்றது. எனக்கு வயது அறுபது வயது. திமுகவுக்கு நாலு முறை வாக்களிச்சிட்டேன். அண்ணா திமுகவுக்கு ஜெயலலிதாவுக்கு ஒரு முறை வாக்களிச்சேன். ஏன் வாக்களிச்சேன் ஜெயலலிதாவுக்கு அப்படின்னு கேட்டால், நம்ம நிலை உயர்ந்து விடாதா? இந்த நாட்டில் லஞ்சம் ஒளிந்து விடாதா? இந்த நாட்டில் கொலை ஒளிந்து விடாதா? இந்த நாட்டில் பாலியல் தொல்லை தொலைந்து விடாதா? மது போதை அழிந்து விடாதா அப்படின்னு நினைச்சுதான் நம்பி நம்பி வாக்களிச்சேன். எங்க அப்பாட்ட சொன்னேன், ஒரு முறையாவது நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்சிருங்கப்பா, நான் ஒரு இஸ்லாமியன், வாக்களிச்சிருங்கப்பா அப்படின்னு. அவர் சொன்னாரு, சாகு வரைக்கும் நான் திமுகவுக்கு தான் போடுவேன் அப்படின்னாரு. நான் அவருக்கு முன்னாடியே சொன்னேன், நீ செத்து போயிரு, இத்தோட நீ இத்தோட செத்து போயிரு, நீ சாகு வரைக்கும் ஓட்டு போடுறதுக்கு இந்த மண்ணில் என்னடா புடுவேன் என்று கேட்டு பனிரெண்டு பனிரெண்டு ஆண்டு காலமாகி விட்டது. நான் எங்க அப்பனோட பேசல. அது மட்டும் இல்ல, நாம் தமிழர் கட்சிக்கு பேசுறதுனாலே நான் இந்த கிராமத்தில் ஜமாத்தை விட்டு வெளியே வந்து வரேன். காரணம், என் தலைமுறைக்கு எனக்கு சரியான அரசியலை எங்கள் அப்பன் எனக்கு கடத்தில்தான் நான் இங்க மேடை போட்டு கத்த வேண்டிய அவசியம் இல்லை. கார்த்திக் ராஜா போல வேலை இல்லை, தம்பிமார்களுக்கு இவ்வளவு தொல்லையும் இல்லை. இதான் எப்ப ஒழிக்க போறோம்? நாம என்ன செய்யறோம்? நம்ம எப்படி இந்த வீடை கட்டி இந்த வீடை கட்டி நாம் குடியேறுகிறோமோ அது மாதிரி நாம் இந்த நாடை கட்டி குடியேற வேண்டும், அழகு பார்க்க வேண்டும். தங்கத்தின் விலை உயர்ந்தது, தங்கத்தின் விலை உயர்ந்தது. ஐம்பது ஆண்டு காலமாக என் ஆத்தா அப்பா சித்தப்பா பெரியப்பா முக்கோணத்துல கேட்கிறேன், இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல கேட்கிறேன், எத்தனை ஏழைகள் குடும்பங்கள் வாழ்ந்திருக்கு? நீங்க சாகு வரைக்கும் ஓட்டு போட்டு எத்தனை ஏழை குடும்பம் வாழ்ந்திருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
வைரத்துக்கு கூட பத்து கிராம் வைரமா அது ஒரு கோடி ரூபாய் விலை, அது நிர்ணயிக்க முடியும், அது நிர்ணயிக்க முடியும். இது ஒரு கேரட் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அதை நிர்ணயிக்க முடியும். எத்தனை எத்தனை கோடி ரூபாய் நிர்ணயிக்க முடியும். எந்த விலையும் மதிக்க முடியாத நாம் அளிக்க வாக்கு அதை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அடமான வச்சுக்கிறாங்க. பெரிய பேச்சு மானம் இப்ப இந்த நாட்டுல கொலையை தடுக்க முடியுதா? கொலையை தடுக்க முடியுதா? எதாவது தடுக்க முடியுதா? சொல்லுவாப்பா. ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அரபு நாட்டிலே கலீஃபா உமர் என்ற ஒருவன் மன்னனாக இருந்த போது அவனுடைய பிள்ளை எங்க போறான்? பள்ளிக்கூடத்துக்கு போறான். மன்னருக்கு அழுக்கு சட்டை, அவன் பிள்ளைகள் கிழிஞ்ச சட்டை, அவன் பிள்ளைகள் கிழிஞ்ச சட்டையை போட்டிருக்கு. அப்ப நம்ம பிள்ளைகள் மன்னருடைய நம்ம பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகுது, நல்ல சட்டையை போட்டு போகுது. மன்னருடைய மகன் மட்டும் கிழிஞ்ச சட்டையை போட்டிருக்கான். அப்ப பிள்ளைகள்லாம் சில பிள்ளைகள் கேட்குது, ஏன் நீ மன்னர் பையன், ஏன் நீ கிழிஞ்ச சட்டையை போட்டிருக்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அப்ப போய் தன் தகப்பனார் மன்னருக்கு போய் சொல்ற, பிள்ளை போய் தன் தகப்பனார்ட்ட சொல்லுது, என்ன எல்லாரும் கேள கேள்வி பண்றாங்க, கிழிஞ்ச சட்டையை போட்டுருக்க, எனக்கு ஒரு மூணு உடை வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப உடனே அவர் மன்னர் என்ன செய்யறார்? இந்த பினான்சியல் மினிஸ்டர் சொல்லுவாங்க பத்தியில, எது அவர்கள் கடிதம் எழுதுகிறார், என் பிள்ளைக்கு ஒரு மூணு சட்டை எடுத்து கொடுத்துருங்க, எடுத்து கொடுத்துருங்க, அதை வந்து என்னுடைய சம்பளத்துல கழிச்சுக்கோங்க அப்படின்னு. அந்த பினான்சியல் மினிஸ்டர் வாங்கி அந்த கடிதத்தை படிக்கிறார். அப்படி படிக்கும் போது பினான்சியல் மினிஸ்டர் சிரித்துக் கொண்டே ஒரு கடிதம் எழுதுகிறார், நாளைக்கு உங்கள் பதவி இருக்குமா? நாளை உங்கள் பதவி நீடிக்குமா? ஏற்கனவே உங்களுக்கு சம்பளம் கொடுத்தாச்சு. அப்படி சொன்ன ஒரு பிரதமர், ஒரு முதல்வர், ஏன் வார்டு கவுன்சிலர் கூட நீ கேட்டுக்க முடியாது. அந்த அரசியல் மக்களுடைய தேவையை சேவையாற்றக்கூடிய அதுதான் அரசியல். அப்பேற்பட்ட ஒரு கலீஃபா உமராக எனது அண்ணன் மேலுடைய பிரபாகரன் பிள்ளை செந்தமிழன் சீமானை பார்த்தேன். பனிரெண்டு வருஷமா அவருடைய பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கிறேன். பனிரெண்டு ஆண்டுகளாகவே அவர் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கிறேன். நான் திருப்பூர் மானாமதுரை சட்டமன்ற தொகுதிக்கு திருப்புவனத்துக்கு நான் வரும்போது ஒத்த ஆளு, நான் ஒத்த ஆளு தான். கொடியை கட்டிய பண்ண சீமானை கூட்டு வந்து கொடியேற்றினேன். உலகறிந்த விஷயம். நான் ஒரு எளிமையின் பிள்ளை, வலிமையின் பிள்ளை இல்ல. என்னுடைய வாழ்வாதாரத்தை தொலைத்து விட்டு இங்க வந்து நான் நிற்கிறேன். எதுக்கு நிற்கிறேன்? நம்ம முக்குளத்தில் நம்ம உடன் பிறந்தார்களிடம் நம்மளுடைய கருத்துக்களை எடுத்துச் சொல்ல வேண்டும். சீமானுடைய கொள்கை என்ன? நான் அரபு நாட்டிலே இருபத்தி ரெண்டு வருஷம் வேலை பார்த்தேன். அங்கே அல் மரா என்ற ஒரு நிறுவனம் உள்ளது. பால் கம்பெனி சவுதி அரேபியாவில் வேலை பார்த்த அத்தனை பேருக்குமே தெரியும். அல் மரா என்ற நிறுவனம் ஒன்று உள்ளது. அது அரசு பணி. அந்த பால் பண்ணையை உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் அவன் வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கான். அவன் வேலை கொடுத்துட்டு இருக்காயா? அங்க என்ன இருக்கு? ஆறு இல்ல, குளம் இல்ல, மலை இல்ல, நதி இல்ல, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல, மழையும் இல்ல, சுத்த பாலைவனம், குத்துனா பெட்ரோல் தான் வரும். ஆனா உலக நாட்டுக்கே வேலை கொடுத்துட்டு இருக்கான் அவன். உலக நாட்டுக்கு இலவசமாக பால் உற்பத்தி செய்யறான். அதான் சொல்றாரு, ஆடு மாடு மேய்ப்பது அரசு பணியாக்குவோம். அப்ப என்ன செய்யறான்? நாட்டை நாம என்ன செய்யறான்? கட்டமைக்கிறான். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறான், விவசாய சங்கத்துக்கு வாக்கு செலுத்துறான். அப்ப என்ன செய்யறான்? நம்ம கட்டமைச்சு என்ன செய்யறான்? பால் பண்ணையை உருவாக்குறான். பால் பண்ணினா ஆடு மாடு மேய்ப்பது அரசு பணினா வாக்கு தூக்கிட்டு தூக்கு வாரி தூக்கிட்டு போறது இல்ல ராஜா.
அது இல்ல, சவுதி அரேபியாவில் வேலை செஞ்ச ஒரு கூட தெரியும், அந்த அல்மாரி கம்பெனிக்கு உள்ள போயிருக்கிறேன். அப்ப அங்க வந்து எப்படி கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு நூறு ஏக்கரா நிலம், அந்த நூறு ஏக்கரா நிலத்தை ஐம்பது ஏக்கரா விளைநிலச்சல், அதுல பால் உற்பத்தி கறக்கிறது கூட இடம், அந்த உற்பத்தி செய்யக்கூடிய இடம், அந்த அந்த விநியோகம் பண்றக்கூடிய இடம், அனைவருக்கும் வீட்டுல அத்தனை பேத்துக்கு வேலை. அதே மாதிரி விவசாயி நிலை, விவசாயி அண்ணன் என்ன சொல்றாரு, விவசாயத்தை வந்து நம்ம வந்து அரசு பணி ஆக்கிடுவோம். அப்ப இந்த கம்பா வேலை கால்வா வேலையெல்லாம் தூக்கி போட்டு எட்டு மணி நேரம் பெண்கள், பெண்களுக்கு ஆறு மணி நேரம், ஆண்களுக்கு எட்டு மணி நேரம். வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க? நாலு பேர் இருக்காங்க. நாலு பேர் என்ன செய்வான்? அரசு வேலைக்கு போயிருவான். அப்ப என்ன ஆகும்? வீட்டுக்கு வருமானம் எவ்வளவு வரும்? படிச்சவனுக்கு படிக்காத சம்பளம் சேர்த்தா ஒரு லட்சம் ரூபா வந்துடும். நம்ம போய் அரிசிக்கு பருப்புக்கு வேட்டிக்கு துணிக்கு திமுக அதை கொண்டாந்து கொடுக்க, திமுக இதை கொண்டாந்து கொடுக்க, எதையும் கொண்டாந்து கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு ஒன்று சொல்றேன், திருப்பத்தூர் திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒரு பாரதின்ற ஒரு பெண்ணு, பேர் பாரதியா வச்சிருச்சு. அது ஊராட்சி மன்ற தலைவர். சொல்லவே வெக்கமா இருக்கு. ஊராட்சி பத்திரிகை எல்லாம் படிச்சிருப்பீங்க, திமுக கூட படிச்சிருப்பீங்க. அது என்ன பண்ணிருக்கு? நகை நட்டெல்லாம் கிளம்பிக்கிட்டே தெரிஞ்சிருக்கு. யாரு? ஊராட்சி மன்ற தலைவி. இதுதான் ஊர் ஊருக்கு வந்து திருட வச்சிருக்க தான் திராவிட பண்ணி. அதை நீ மறந்துடாத. திராவிட பண்ணின்றதை நீ மறந்துடாத. அதுதான் அவங்க செஞ்ச அவங்க செஞ்ச ஒரு ஆற்றல். நாங்க வந்து அதை கழிச்சுட்டா இதை கழிச்சுட்டா எதை கழிச்சிருக்க? கார்த்திக் ராஜா எங்க எல்லா கட்சியிலையும் சொல்லுவாங்கல்ல, அண்ணா திமுக திமுக கட்சியில இங்க வாங்கப்பா, இந்த தேர்தலில் நிக்கணுமா, நீ எத்தனை கோடி ரூபாய் செலவழிப்ப? நாம் தமிழர் கட்சியில அப்படிலாம் கிடையாது. நீ மக்களுக்கு சேவை செய்வியா, நில்லுப்பா, அவ்வளவுதான். எத்தனை கோடி ரூபாய் செலவழிப்பீங்க, அப்புறம் எத்தனை கோடி ரூபாய் மக்கள்கிட்ட இருந்து வரி பணத்துல புடிக்கிறீங்க அப்படின்னு ஒண்ணு சொல்லவா? நானு நான் படிக்காதவன். I am the only education, but I am the education. I am the not qualification, but I am the qualification. Tamil Nadu முழுவதும் காவல்துறையில என்ன இருந்துச்சு? என்ன இருந்துச்சு? கரும்புள்ளி கிராமம் என்று ஒண்ணு இருந்துச்சு. நான் ஒரு தடவை கடப்பிலை கடப்பிலுக்காக காவல்துறைக்கு சென்றிருக்கும் போது திருப்பணம் காவல்துறையில உன்னுடைய பெயர் பட்டியல் காவல்துறை அடிச்சதாக, பஸ்ஸை எரித்ததாக இருந்துச்சுன்னா உனக்கு நான் வந்து கடப்பிலுக்கு உனக்கு என்ஓசி கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்ப வெளியில வந்து கோபத்துல வந்து வெளியில பாக்குறேன், லாடன் என்ற ஒன்னா நம்பர் கரும்புள்ளி, அது ஒரு பதினெட்டு கிராமம் திருப்பணம் ஒன்றியத்தை சுத்தி இருந்துச்சு. நீங்க அனு நீங்க எனக்கு என்ஓசி கொடுத்தாலும் பரவாயில்ல, என்ஓசி கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, அங்க உள்ள இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு வந்தேன், நான் கூடிய விரைவில் very soon going to be remove out from the black list all of them அப்படின்னு போட்டேன். வழக்கு தொடர்ந்தேன். எனக்கு என்ன, தமிழ்நாட்டுல எந்த காவல்துறையிலேயே எந்த காவல்துறையே கரும்புள்ளி கிராமம்னே இருக்கக்கூடாது. அதுக்கு யாருக்கு யார் கொடுத்தது? மாவீரன் பிரபாகரனை செவந்தேன், செந்தமிழ் சீமானை உணர்ந்தேன், அந்த செயலில் நான் ஈடுபட்டேன். அப்படித்தான் அஜித் குமார் கொல்லும் போது பிணத்தின் மீது பணத்தை பேசினான் திராவிட பண்ணி. அந்த பன்னிகளையே விரட்டி அடிச்சவன் தான் ஆவரங்காடு கார்த்திக். அது சாதாரண ஆள் கிடையாது. வரலாற்று சொல்ல போனா ரொம்ப நேரம் ஆகிட்டே இருக்க, கூடிய சீக்கிரத்தை நான் முடிச்சுக்கிறேன், கோச்சுக்கிறேன். என்ன, மாமன்னர் மருதுபாண்டியர் போர் கொடுக்கிறார், அவர் படைக்கு ஆள் பத்தல. சிவகங்கை மாவட்டத்தில் ரெண்டு ஆவரங்காடு தான். ஒன்னு திருப்பாச்சேத்தி அடுத்த ஆவரங்காடு. போடுற நம்ம ஊர் முக்காரன் போறா தூக்க ஏழு அடி ஓட இருக்காண்டா, போருக்கு நிப்பாட்டா அப்படின்னு சொல்லி போட்டாரு. அந்த ரத்தத்துல இருந்து வந்த பிள்ளை தான் அந்த பிள்ளை.
சாதிக்கு அடையாளம் கிடையாது, வரலாறு கிடையாது. மதத்துக்கு வரலாறு கிடையாது. என் அன்பான உடன் பிறந்தவர்களே, இனத்துக்கும் மொழிக்கும் தான் வரலாறு உண்டு. அதை புரிஞ்சுக்க. நான் ஒரு சாதியிலிருந்து இன்னொரு மதத்துக்கு மாறலாம், ஆனால் என் மொழி தமிழ் மொழி இனத்திலிருந்து இன்னொரு இனத்துக்கு நான் மாற முடியாது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அவர் முஸ்லீம், இவர் கிறிஸ்தவர், அவர் அந்த ஜாதி, இவர் இந்த ஜாதி, நொந்த ஜாதி, வெந்த ஜாதி. மலேசியாவுக்கு போனேன் கேட்டுக்க, சிங்கப்பூர் போனேன், சவுதி போனேன், எல்லா நாட்டுக்கும் போனேன். அது மட்டும் இல்ல, பக்கத்துல உள்ள மாநிலத்துக்கும் போனேன், பீகாருக்கும் போனேன். அங்க பீகார்ல போய் கேட்டேன், முஸ்லீம்கிட்ட கேட்டேன், உன் தங்கச்சி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்டா அப்படின்னு. ஒரே வார்த்தையா சொல்லிட்டேன், ஆப்கா பாசி அலகு மேரா பாசி அலகு தோனோ செய் நை ஆத்தா ஹெக்டேர். ஒண்ணு இந்தியாவுல அவன் ஒரு மொழி, நான் ஒரு மொழி, ரெண்டு பேத்துக்கு சரியா வராது ராஜா அப்படின்ட்டான். சரிடா, சவுதி அரேபியாவுக்கு போனேன், நான் முஸ்லீம் தானே, எனக்கு இங்க உள்ள ஒரு உரிமையை கொடு அப்படின்ட்டேன். எனக்கு இங்க உள்ள ஐசியை கொடு, எனக்கு இந்தியா பிரச்சனையா இருக்கு அப்படின்னு. அவன் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், அப்துல் கனி, இந்த ஈஜி மின்வேன், இந்த ஈஜி மின்வேன் இந்தியாவில் யானி விளக்கல் தமிழ் அந்த லோகா அந்த பி எம்ச கௌமி அப்படின்னா ஆறு மொழி பேசுவேன் தம்பி, கிளாமரா பேசுவேன். அப்ப சொன்ன உன்னுடைய மொழியை நீ புடிச்சுக்க அப்படின்னா. அப்பதான் ரெண்டாயிரத்தி பதினாறு கடைசியில தூக்கி போட்டு ஓடியாந்த, இனிமே இவங்க கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு. மலேசியாவுக்கு போனேன், மலேசியால அதே வார்த்தை கேட்டேன், அவனும் அதைத்தான் சொன்னான். பிரபாகரன் படம் வச்சிருந்ததுனால என்னையும் என் மனைவியும் தூக்கி சிறையில் அடைச்சிட்டான், விடுதலை பண்ணிட்டு ஆறு மாசம் கழிச்சு சிறையில் அடைச்சிட்டான் தம்பி. பிரபாகரன் படம் வச்சிருந்த ஒரே காரணத்துக்காண்டி ஒரே வார்த்தையா சொன்னேன், அவன் எல்டிடி அப்படின்னு. நான் சொன்னேன், I am not L T T, I am coming from India, the state of Tamil Nadu. We are prayer for my language leader is the Prabhakaran அப்படின்னு சொல்லி கோர்ட்ல நான் அவன்கிட்ட வாதாடி அவன்கிட்ட வாதாடி நான் என் மனைவி நாங்கள் வந்தோம். எத்தனை லட்சம் ரூபாய் இருந்தான் இந்த நாட்டின் மொழிக்கு ஒரு கோடி ரூபாய் அனாம தாக்கி போடுவாங்க பிரபாகரன் சம்பந்த ஒரே காலத்துல தெரியுமா? வெளிநாட்டுல சவுதி அரேபியாவில பாண்டா சூப்பர் மார்க்கெட்ல நான் பிரடன் மேனேஜராக வேலை பார்த்தேன். ஒரே ஒரு ஒரே ஒரு கேள்விக்காக பதில் சொல்லிட்டு வந்தேன். I cannot hope to fall in you in your country, I hope to fall my village அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். என் கிராமத்தை நம்பி தான் நான் பிறந்தேன், உன்னை நம்பி நான் பிறக்கல. அதே மாதிரி இந்த மண்ணை நம்பி நம்ம வாழ்கின்ற ஒவ்வொரு மக்களும் நீங்க அரசியல் மாற்றத்துக்கான மாறி ஆக வேண்டிய காலகட்டாயம் வந்து விட்டது. என் அன்பு உடன் பிறந்தார்களே, நமக்கான அரசை நாம் அமைக்க வேண்டும், நமக்கான தேவையை நாமளே சேவையாக கருத வேண்டும். தம்பி ஆவரங்காடு கார்த்திக் வந்து சாதாரண ஆள் கிடையாது. உங்களுடைய பிரச்சனையை முக்கோள நாம் தமிழர் கட்சி பிரச்சனை பிரச்சனை எதுவாக இருந்தாலும் புது விஷயங்களா இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் சொல்லுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளின் பக்கத்துல அறுபது லட்சம் பேர் இருக்கும் என்பதை மட்டும் நீங்க மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. ஆகையினால எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற திருச்சுழி சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளர் தம்பி ஆவரங்காடு கார்த்திக் ராஜா அவர்களுக்கு உங்களுடைய வாக்குமலையை பொழியுமாறு உங்களோடு அன்போடு இவ்வளவு நேரம் உரையாடுகிற வாய்ப்பு கொடுத்தவர்களுக்கு நன்றி சொல்லி, நீங்கள் வாக்களிப்பீர்கள் என்ற ஒரு ஒற்றை நம்பிக்கையில் உங்களிடம் விடைபெறுவது நாம் தமிழர் கட்சி உங்களுடைய மூத்த நிர்வாகியுமான லாடனேந்தல் எம் ஷேக் முகமது அவர்கள். நாம் தமிழர், நாமே தமிழர். எனக்கு இவ்வளவு நேரம் வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி தம்பி.